ஓட்டோமேட்டிக்கா வச்சிருக்கிறது நாங்கள். எங்க கொண்டு போறது? எங்க கொண்டு போறது?
எங்களுக்கு ஓலை குடிசையில இருந்த ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இல்லை.
எங்களுக்கு இனிமேல் வராது வீட்டு திட்டம். இந்த வீட்டு திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னது. ஓ, இனிமேல் வராது வீட்டு திட்டம்.
என்ன ஒரு ஒரு ஜனாதிபதியும் உங்களை திரும்பி பார்க்கணும் இல்லை, ஜிஎஸ் கூட திரும்பி பார்க்கணும் இல்லை.
மக்களுக்கு போலீஸ் தான் பாதுகாப்பு.
அனுரா வந்த அப்புறம் நீ அர்ஜுனா எல்லாரும் வந்து
வட்டிக்கு வாங்கி தான் அந்த அத்தி வேரம் கட்டினதுகள், லிண்டர் வரைக்கும் கட்டினதுகள்.
இது ஏழரை லட்ச ரூபா வீட்டு திட்டம், அப்போ பத்து லட்ச ரூபா வீட்டு திட்டம் கொடுக்கப்பட்டிருந்தது.
புது திட்டம் கொடுக்குறீங்கன்னு சொன்னா பழைய திட்டத்துக்குரிய பாஸ் பண்ணுங்க. நாங்கள்
இன்றைக்கு இந்த இடத்தை விட்டு கடைசி மேடம் போறேன்.
எத்தனை முறை வந்துட்டோம் நாங்கள் இந்த கச்சேரிக்கு. போன முறையெல்லாம் போன திங்கக்கிழமையெல்லாம் எவ்வளோ பேர் வந்து ஆர்ப்பாட்டம் செய்தது.
திங்கக்கிழமை வா, சனிக்கிழமை வா, புதன்கிழமை வான்றது நாங்கள் என்ன?
வணக்கம். யாழ்ப்பாணம் கச்சேரி பகுதியில் அமைந்துள்ள ஆளுநர் ஆஃபீஸுக்கு முன்னால் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் எதிர்ப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. என்னதுக்காண்டி சொல்லி கேட்டு தெரிஞ்சு சொல்லுவோம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இப்போ வந்து ஆளுநர் ஆஃபீஸுக்கு முன்னால் இவ்வளோ பேர் கூடிக்கிங்க, என்னதுக்காண்டி என்ன பிரச்சனை?
எங்களுக்கு வீட்டு திட்டம் தந்தவ, உலக நாட்டு திட்டம் மைத்திரிபால சிறிசேனா தான் அதை தந்தவ. எங்களுக்கு தந்து இதுவரை காலத்திலே அஜகுறை எழுபத்தையாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ஐம்பதினாயிரம் அப்படி அப்படி கொடுத்து வச்சிருக்கணும். இவ்வளோ காலமும் அதை தேடு வரட்டு விட்டுருக்கணும். எத்தனை முறை வந்துட்டோம் நாங்கள் இந்த கச்சேரிக்கு. போன முறையெல்லாம் போன திங்கக்கிழமையெல்லாம் எவ்வளோ பேர் வந்து ஆர்ப்பாட்டம் செய்தது. அதுக்கு வேறு ஒரு முடிவு தெரியலை ஐயா. நீங்கள் இப்போ பத இருபது லட்சம் ரூபாய் வீட்டு திட்டத்தை கொடுக்க வலிக்கிறீங்க, கொடுங்கோ. கொடுக்க வேணாம் நாங்கள் சொல்லல, எங்களுக்கும் தந்துட்டு நீங்கள் கொடுங்கோ. இந்த அரசாங்கம் தரட்டும் எங்களுக்கு. இந்த அரசாங்கம் எங்களுக்கு இந்த வீட்டு திட்டத்தை தரட்டும். குறை திட்டத்தை தந்தே முடிக்க போகணும். ஆ நாங்கள் என்ன செய்வோம் சொல்லுங்க பார்ப்போம். ஆ அதே நேரத்தில் எங்களுக்கு இந்த மைத்திரிபால சிறிசேனா வீட்டு திட்டம் தந்த போது எங்களை பூங்காவில் வந்து கூட்டம் செய்து இபிஎல்ஆர் சொல்கிறார், நாங்கள் போட் போடத்தானாம் அவர் எங்களுக்கு வீட்டு திட்டம் தந்தது. நான் அதிலே விட இல்லை, நான் சொன்னேன் இப்படி கதைக்க கூடாது. எங்களுக்கு தந்தது நல்லாட்சி, நல்லாட்சி அரசாங்கம் தான் தந்தது. நீங்கள் எல்லாம் அப்படி கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி நான் குரல் கொடுத்தேன். நான் அப்பவே குரல் கொடுத்தேன். எங்களுக்கு இந்த வீட்டு திட்டம் அந்த இபிஎல்ஆர் இபிஎல்ஆர் தான் சொன்னது, சொல்லத்தான் நான் கொடுத்தேன். நாங்கள் பேச்சு இப்படி ஆ இல்லை, அவங்க இபிஎல்ஆர் தெரியாது, இபிஎல்ஆர் அரசாங்கம் கட்சிக்காரர், ஈபிடிபி ஈபிடிபி ஆ டிபிடிபி அவங்க தான் கதைச்சது.
கட்சியா?
நாங்கள் கதைக்க விட இல்லை. இது நல்லாட்சி அரசாங்கம் நூறு வீட்டு திட்டம், ஆயிரம் வீட்டு திட்டம் எங்களுக்கு தந்த வீட்டு திட்டத்தை நீங்கள் கொச்சப்படுத்தக்கூடாது. நாங்கள் மைத்திரிபால சிறிசேனா தான் இந்த வீட்டு திட்டம் தந்தது. பிறகு ஆட்சி மாறிவிட்டார். ஆட்சி மாறின பிறகு ஏனென்று கேட்பார் இல்லை ஐயா. ஆ வந்து வந்து ஒவ்வொரு காலம் வந்து வந்து பார்வை பாக்கினம் போயினம் இந்த செய்கிறாண்டிய, ஆனால் போயினம் பாக்கினம் இதே கட்டம் தான் ஐயா. அப்போ நாங்கள் சொல்ல சொல்ல கேட்டுக்கொண்டு இருக்கிறோமே தவிர எங்களுக்கு ஒன்றும் நடந்த பாடு இல்லை. என் கொடுத்த எழுபத்தையாயிரம் தான் தந்தேன். எழுபத்தையாயிரம்.
உங்களை எந்த இடத்த வீட்டு திட்டம் ஒதுக்கினது? எந்த இடத்த?
எங்களை வீட்டு திட்டம் கும்ப இந்த அளவெட்டி, அளவெட்டி எங்களை அளவெட்டி இருநூற்றி பதினேழு.
ஆ
ஏ
இருநூற்றி பதினேழு.
அப்ப இதுல உள்ள எல்லாருமே
இருநூற்றி பதினேழு.
ஓ அதோட இல்ல இல்ல இவையெல்லாம் வரும்.
ஆ வரேன்.
மூன்று பிரிவு, அதான் மூன்று பிரிவு. அவ இளவால இளவால சண்டிலிப்ப என்ன அங்காளி பக்கம் எல்லாம் வரையணும்.
அப்ப எல்லாருக்கும் ஒரு இடம் கிடைச்சிருக்கு உதவி, ஒரே ஒரு இடம் கிடைச்சிருக்கா?
ஆனா நாங்கள் ஒரே ஒரே காசு தானே ஐயா. எழுபத்தையாயிரம் கொடுத்தவையும் ஒன்று ரெண்டு எழுபத்தஞ்சு கொடுத்தவையும் ஐம்பதினாயிரம் ரூபாய் கொடுத்தவையும்
பெரிய விழான் வீட்டு திட்டத்துக்கு ஏ ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி மூணுக்கு அறுபத்தஞ்சு வீட்டு திட்டம் கிடைச்சது. உயரப்புலத்துக்கு ஏ ஐம்பத்தி நாலுக்கு எழுபத்தஞ்சு வீட்டு திட்டம் கிடைச்சது. சரியோ? வீட்டு திட்டம் கிடைச்ச பக்கத்துல இருபத்தையாயிரம் ஐம்பதினாயிரம் எழுபத்தையாயிரம் கடைசி ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் தான் கொடுத்தது.
கொடுத்ததோ.
ஆனா இந்த வீட்டு திட்டம் கொடுக்க அவ என்ன கணக்கில் எங்களை கொட்டில கலட்டி போட சொன்னவ. ஏன் கொட்டில கலட்ட வேணும்?
அதுதானே ஐயா, அதுதானே ஐயா,
கலட்டாக்க அவ எங்களை யோசிச்சிருக்கணும். இந்த மக்களுக்கு இருக்க வீடு இல்லையாங்க. சரியா? இருக்க வீடு இல்லையான்னு நினைக்க அவ யோசிச்சிருக்கணும். இந்த காலகட்டத்துல ஜனாதிபதி அவர் இப்ப வந்த ஜனாதிபதி அவர்கள் இருபது லட்சம் வீடு கொடுக்க தற்காலிகமா இருக்கிற மக்களை எதிர்பார்த்த கொடுத்தவர்.
அதுதான்
ஒவ்வொரு டிவிஷனுக்கு ஜிஎஸ் விட்டு பிரிவால பார்த்த கொடுத்தவர். எங்கட மக்கள் துயரத்தை பார்த்தவரோ? இருபது லட்சம் கொடுக்க எங்கட மக்கள் துயரத்தை அவர் பார்த்தவரோ?
பார்க்கவே இல்லை, பார்க்கவே இல்லை.
இருபது லட்சம் வீடு என்னன்னு கொடுப்பார். சரியா? அவைக்கு கொடுக்க வேண்டாம்னு நாங்கள் கட்டணம் எழுதுறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லை.
உரிமை இல்லை எங்களுக்கு.
ஆனா எங்கட வீட்டை நிவர்த்தி செய்யணும் அவர்.
அரசாங்கம் செய்யத்தான் நாங்க கேட்கிறோம்.
சரியா? அவர் நிவர்த்தி செய்யணும். கெட்பணிகார பிள்ளைகள், குழந்தை பிள்ளைகள், வயசு போனவர்கள், பாதிக்கப்பட்ட வயசு போனவ எல்லாம் எங்க இருக்கிற?
எல்லாம் எங்க தங்குறது
என்ன மாதிரி வீட்டை கொண்டு போனா அடுத்தவன் சொல்றான், ஐயோ வயசு போனவா எச்சில் துப்புறா, நீ உண்ட வீட்டை கொண்டு போடு. எங்க கொண்டு வச்சிருக்கிறது? வயசு போனவ எங்க கொண்டு வச்சிருக்கிறது?
சொல்லுங்க பாப்போம். எங்கள்கிட்ட வச்சிருக்கலாம்.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பொம்பளை பிள்ளைகள் வயதுக்கு வந்தால் அந்த பொம்பளை பிள்ளைய ஓட்ட வீட்டுக்கு வச்சிருக்கிறது, ஓட்ட வீட்டுக்கு வச்சிருக்கிறது. நாங்கள் எங்க கொண்டு போறது? எங்க கொண்டு போறது? ஒரு தாயாப்பனுக்கு அஞ்சு பிள்ளைன்னா அஞ்சு பிள்ளையும் படிக்கிற கொப்பி ஊத்தாது எங்க கொண்டு போறது? நான் கிளினிக்கு போவ டாக்டர் கேட்கிறார், உங்களோட கொப்பியை நம்ம நனைஞ்சு விட கண்டு ஏன் ஓட்ட விட்டு கடை நனைஞ்சது அந்த கொப்பி.
ஆனா இந்த
இதுக்கெல்லாம் உங்களுக்கு காரணம் சொல்லி ஆகணும். சரியா? எங்களுக்கு சரியான தகவல், சரியான நிலப்பாடு எங்கட ஜனாதிபதி, இப்ப வந்த ஜனாதிபதி எங்களுக்கு முடிவு தர வேணும். சரியோ? நாங்கள் இதுல வேலை விட்டு வேலை விட்டு வில்லாட்டி விட்டு இங்க வந்து இங்க வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் வரையில. எங்கட வீட்டு உரிமையை நாங்கள் கேட்டுத்தான் வந்து நிக்கிறோம்.
கடன்காரர் தானே, கடன்காரர் தானே இருக்கிறோம்.
சரியோ?
வீட்டுல இருந்தாலே கடன்காரர், கடனுக்கு தானே கேட்கணும்.
எங்கட வீட்டு உரிமை ஜனாதிபதி எங்களுக்கு தர வேணும்.
ஓ
நாங்கள் போன திங்கட்கிழமை வரைக்க ஆளுநர் இதுல சொன்னவ திங்கட்கிழமை தான் ஆளுநரை சந்திக்கலாம்.
இன்னும் கொடுக்கல. கல்லு மணம் சரி காசா கொடுக்கல. நான்
சரியோ? அந்த ஆளுநர் எங்களை சந்திச்சே ஆக வேணும். எங்களுக்கு முடிவு சொல்லி ஆகணும். எங்கள் மூன்று பேரை உள்ளுக்கு விட்டவ, மூன்று பேரை உள்ளுக்கு விட்டு சொன்னவ, நீங்கள் போங்கம்மா, நாங்கள் திங்கட்கிழமை வாங்கோ, உங்களை அவ சந்திப்பேன். எங்களுக்கு முடிவு தர வேணும். எங்களை சந்திக்க வேணும் ஆளுநர் வந்து. சரியோ? நாங்கள் இண்டை கூலி குழைக்கிற எல்லா பொம்பளைகளையும் பாருங்க, ஆம்பளைகள் பொம்பளைகள் கூலி குழைச்சு தான் சாப்பிடுறாங்க. இண்டை கூலிக்கு போறவ எல்லாம் இந்தியன் வந்து நிக்கிறேன். ஏன் வந்து நிக்கிறேன்? என்னதுக்கு? இவன் வீட்டு திட்டம் எங்கட காணி கிடந்த வீட்டை புடுங்கினது எங்கட காணிக்கு அளந்த வீட்டு ஏன் புடுங்குவார்?
இருக்க சொல்லித்தானே பிடிச்சது.
நீங்களே வீட்டு திட்டம் தாரேன்னு பதிவார். ஜிஎஸ் மாருக்கு தெரியாதென்றால் ஜிஎஸ் மற்றது ஆறு போமில சைன் வச்சு வேண்டின எங்களுக்கு வீட்டு திட்டம் தரையக்க சைன் வச்சவன். அந்த போமங்க ஆளுநர் ஹவுஸ்லயே அந்த போம் இல்லைன்னு கதைக்கினேன்.
என்ன தெரியாது,
என்னண்டு எங்களை சைத்தின் வீட்டு திட்டம் வந்து இதாங்க.
அது அப்பவே கையை விட்டாச்சு.
எங்களுக்கு அரசாங்கம் மாறக்க ஒரு அரசாங்கம் மாறக்க மற்ற அரசாங்கத்துல ஒப்படைக்கும். என்ன ஒரு பொருளையும் என்ன ஒரு அரசாங்கம் அரசாங்கத்துல மாறக்க திருப்பி கொப்பி மூலம் ஒப்படைச்சு தான் தெரியும். ஓ இந்த அரசாங்கம் மறைக்க தெரியத்தானே வேணும். ஓ இப்படி இப்படி வீட்டு திட்டம் இன்ன இன்னாரு கொடுத்தான்னு தெரியாதுன்னு சொல்ற காரணம் என்ன? அப்ப இப்ப வந்து அரசாங்கத்தை அரசாங்கம் மேற்கொள்ளுது.
ஆனால் ஆனால் இனிமேல் வீட்டு திட்டம் வராது. இந்த வீட்டு திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, எங்களுக்கு இனிமேல் வராது வீட்டு திட்டம்.
எங்களுக்கு
இந்த வீட்டு திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னது.
மற்றது மற்றது மக்கள் என்னன்னு சொல்லி தந்தவ எங்களுக்கு அம்மா ஏழரை லட்சம் எங்களுக்கு பத்தாண்டு சொல்ல இல்ல இல்லையா அம்மா இந்த வீட்டு திட்டம் தான் வேணுங்க, இதுக்கு பிறகு வீடு வராது.
ஓ இனிமேல் வராது வீட்டு திட்டம், இந்த வீட்டு திட்டம் உங்களுக்கு வரும், இனி வராது
சனம் என்ன செய்யும்?
ஓ என்றுதான் சொன்னது.
கஷ்டப்பட்ட சனம் கஷ்டப்பட்ட சனம் என்ன செய்யும்?
ஓ மண்டு வாங்கினதுதான்
ஓ எங்களுக்கு வீடு வேணும், நாங்கள் கட்டுவோம். அதை தரேக்க ஏழரை லட்சத்துக்கு ஒரு அளவா கொண்டு போகக்கூடிய தன்மைலாம் இருந்தது.
மட்டும் வந்த
ஆனா இந்த நாட்டு சூழ்நிலையில அதை கட்டலாம். இருபது லட்சம் இப்ப கொடுக்குறாருண்டேக்க எங்களையும் எங்களுக்கு இருபது லட்சம் தர வேணும், எங்களுக்கு இருபது லட்சம் தர வேணும்.
கூலி எவ்வளவு கூலி
இப்ப கொடுக்குற தன்மையில இருபது. மற்றது கச்சேரி அவரை போய் சந்திக்க அவர் சொல்றார் முப்பத்தஞ்சு பேருக்கு தானே கீரி உங்க சகாபுரத்துல வீடா முப்பத்தஞ்சு பேருக்கு. பகுதி பகுதியா எங்களுக்கு தேவைப்படாது. எல்லாரும் கஷ்டப்பட்ட மக்கள் தான். தங்களோட உடமைகளை வித்து வீட்டை சீட்டு போட்டிருக்கிறேன். தங்களால் ஏழுமான ஆக்கள் வட்டிக்கு காசு எடுத்து போட்டிருக்கிறேன். ஏழாவது ஆக்கள் என்ன செய்யணும்? குடிசை கடந்து நான் ஆயினேன். சரியோ?
வட்டிக்கு எடுத்தாலும் அது கொடுக்கத்தானே வேணும்.
குடிசை கடந்து நான் ஆயினேன்.
கல்லு மணலை பறிச்சா கொடுக்கத்தானே ஐயா வேணும்.
எங்களுக்கு அவைக்கு அரைவாசி இவைக்கு அரைவாசி என்ற கதை எங்களுக்கு தேவைப்படாது.
ஆ கல்லு மணல் பறிச்சு இன்றைக்கும் அவனுக்கு கொடுக்க இல்லை.
முழு காசு எங்களுக்கு தந்தே ஆகணும்.
நாங்கள்
பகுதி பகுதியா ஒருமிக்க தர வேணும் என்று நாங்கள் சொல்லல. பகுதி பகுதியா எங்களுக்கு எங்கட காசு தந்தே ஆகணும். அதுக்காக கௌரவ ஜனாதிபதி அவர்களை ரெண்டு கையும் கூப்பி கேட்கிறோம், எங்கட வீட்டு காசு எங்களுக்கு தாங்கோ. இதுதான் எங்கட கடைசி உறுதிமொழி மொழி.
எங்களுக்கு தந்துட்டு கொடுங்கோ, எங்களுக்கு தந்துட்டு கொடுங்கோ.
சரியோ?
நாங்க போக மாட்டோம். இங்க நிக்க போறோம்.
நாங்க போறேல ஆளுநர் வந்தேன்னா விளையாட்டுதானே இந்த கேட்ட உடனே போறோம் அவ்வளவுக்குள்ள. அப்படி என்றாலும் மிரத்தானே வேணும்.
சந்திக்க வேண்டியதானே?
இன்றைக்கே மிரட்டி அடிச்சானே அரப்ப.
அதான் திங்கக்கிழமை சந்திக்கலாம்.
அவர் திங்கக்கிழமை வா, சனிக்கிழமை வா, புதன்கிழமை வான்றது நாங்கள் என்ன இது?
உங்களை யார் வர சொன்னது?
எங்களை பாதுகாப்பு, நீங்கள் எல்லாம் எங்களுக்கு பாதுகாப்பு. எங்களுக்கு என்ன பாதுகாப்பு?
ஏன் பூட்டி போட்டு நிக்கிற மாதிரி
எங்களை பாதுகாப்பு தேவையில்லை. எங்களை வீட்டுக்கு தான் நாங்க நடவடிக்கை எடுக்க வந்தோம். நாங்க எங்களை பாதுகாப்பு பாட்டு பூட்டி விட்டுக்கிறாங்க.
பப்ளிக்கா போற மக்களுக்கு போலீஸ் தான் பாதுகாப்பு.
ஆ
அவருக்கு பாதுகாப்பு போடுறீங்க, மக்களுக்கு பாதுகாப்பு போடுறீங்க இல்லையே.
நாடுல நடக்கிறது என்னவோ, இங்க நடக்கிறது என்னவோ.
போனது நாலு பேரோட. ஆனா வெளியில முழுக்க சிவில்ல நின்ற போலீஸ்
எங்களை ஜனாதிபதி செயலகத்துக்கு போறோம் நாங்க. யாரு கொழும்புக்கு? ஓ, இனி கொழும்புக்கு போறோம், கொழும்புக்கு போறோம் நாளை.
குழம்புக்கு மாறாள மலர்ல போயிடுவோம்.
ஜனாதிபதி போறோம் கொழும்புக்கு நாளை.
உங்களுக்கு முடிவெடுக்காட்டு.
நாளை கொழும்புக்கு போறோம், நாளை கொழும்பு.
இந்த கேட்டு போட்டு அந்த கேட்டு போட்டு.
வழியில வா, வழியில வா, வழியில வா, வழியில வா, ஆளுநர் வழியில வா, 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 வழியில வா.
இந்த வீட்டு திட்டமானது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் இந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டது, கவர்மெண்டால் கொடுக்கப்பட்டது தேசிய வீடமைப்பு அதிகார சபையால்.
அதாவது கவர்மெண்டால.
அதே நேரத்தில் அப்போ மாவட்ட செயலாளராக இருந்தது, இப்போ ஆளுநராக இருக்கிற வேதநாயகம் ஐயா அவர்கள் தான் இருந்தது. இருந்தால் இந்த வீட்டை மக்களுக்கு கொடுக்க அந்த மக்கள் உண்மையாக விரும்பவில்லை. ஏனென்று கேட்டால் இது ஏழரை லட்ச ரூபா வீட்டு திட்டம், அப்போ பத்து லட்ச ரூபா வீட்டு திட்டம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆகையால் அந்த வீட்டு திட்டத்துக்குரிய பணத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் நடைபெற்று ஆட்சி மாற்றம் இடம்பெற்றது. ஆட்சி மாற்றம் இடம்பெற்றால் வந்த கோத்தா அரசாங்கம் அந்த நிதியை தொடர்ந்து கொடுக்கல. அதுக்கு பிறகு ரெண்டு இப்போ இப்போ தேர்தல் நடந்து அனுரகுமார திசாநாயக்கா வந்திருக்கார். அவர் ம மற்ற ஆட்சியாளர் மாதிரி தான் இல்லை, தான் ஒரு புதுவிதம் என்று சொல்லி சொன்னவர். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முன்னம் உள்ள ஆட்சியாளர் அத்தனை பேரும் ஒவ்வொருத்தர் மாறிக்க ஒவ்வொருத்தர் செய்த திட்டத்தை மற்றவர்கள் வந்து செய்து கொண்டான் இருந்தார்கள் எல்லாருமே. ஆனால் இவர்கள் இதுவரும் தான் இந்த நடவடிக்கையை பின்தங்கி தாங்கள் அரசியல் செய்கிறார்கள். தாங்கள் மக்களுக்காக மக்கள் மக்களுக்கான சேவகன் சொல்லி போட்டு இந்த மக்களின் நிலவரத்தை பாருங்க. இதில் வந்திருக்கிற அனைத்து ஆட்களுமே நாளாந்த கூலி வேலைக்கு போகிற ஆட்கள். அன்றைக்கு செவ்வாய்க்கிழமை வந்தோம், அன்றைக்கு சம்பளம் இல்லை, இன்றைக்கு சம்பளம் இல்லை. அதனால இந்த வீட்டை போய் பாருங்க, இருக்க முடியாது. ஆனால் இங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கு அரசியல்வாதிகளுக்கு இங்கேயும் வீடு இருக்கு, கொழும்புலேயும் வீடு இருக்கு. ஆ இப்படி வாழ்கிற இவ இது இது எந்த மக்களின் பிரச்சனை என்னன்னு தெரியும். இப்போ மாவட்ட செயலாளரை சந்திச்ச போது மாவட்ட செயலாளர் சொல்கிறாரு என்னன்னு கேட்டால் அறுபத்தாறு வீட்டுக்கு வந்திருக்குண்டு. நான் சொன்னேன் அறுபத்தாறு வீட்டுக்குன்னு சொல்லி கொடுக்கல தானே, மூவாயிரத்தி சொச்ச பேருக்கு இந்த வீட்டு திட்டம் வழங்கப்பட்டிருக்கு, பதினெட்டும் பத்தொன்பது. ஆகியால ஒட்டுமொத்தமாக இந்த மக்களுக்கான நிதியை இப்போ புது வீட்டு திட்டம் கொடுக்கறத தற்காலிகமாக நிறுத்தி கொண்டு இப்போ இவ இவர்களுடைய பிரச்சனையை பகுதி பகுதியாக கொடுத்து இவர்களுடைய பிரச்சனையை தீர்த்து பலம் பெற வேண்டும். சும்மா நாங்கள் ரோட்டால திரிகிறேன்னு சொல்லி போட்டு சிவில்ல ஆமியை போட்டுட்டு நிற்கிறதுல வேலை இல்லையே. மக்களின் பிரச்சனையை அறிஞ்சு எவன் செய்கிறானோ அவன் தான் தலைவர். அடுத்தது ஒரு விடயத்தை விளங்கிக்கொள்ளுங்கோ. இவைக்கு கிடைச்ச அஞ்சு வருஷத்தை சரியா செய்ய செய்ய முடியல முடியல. ஆனால் தாங்கள் இருபது வருஷம் ஆளுவோம்ட்டு கோத்தாவும் சொன்னார், இவரும் சொல்லிடும் இருபது வருஷம் ஆளுங்க. அந்த இருபதாவது வருஷம் ஆள்ற ஒரு விடயத்தை தான் இவ இன்றைக்கு எதிர்கொள்ளணும். இந்த மக்களின் பிரச்சனை தீராட்டி தொடர்ச்சியான எல்லா மாவட்டங்களில் உள்ள ஆட்களும் வந்து ஒரு பெரிய போராட்டம் நடைபெறும்.
திங்கக்கிழமாவ புதன்கிழமாவ மாத கடைசியிலவ அவருக்கு மெச்ச நாள் ஆபீஸ் நாள் இல்லை, அவருக்கு கோர்ட்ஸ் நாள், அவருக்கு இங்க மக்கள் கூட சீரழிகிற தெரியாது. கோர்ட்ஸுக்கு போட்டாரா முண்டைக்கு போய் நாங்க என்ன மூணு பேர் கதைக்கு ஆ மூணு பேர் கதைக்கு நாங்கள் குழந்தை நாங்கள் மூணு பேரும் தான் முடித்துடாம அந்த போறதுக்கு. இன்றைக்கு இந்த இடத்த விட்டு கடைசி மேடம் போறேல இப்படியா கொழும்புக்கு தான் போற பெட்ரோல் அடிச்சு வாகனத்துக்கு. எங்க உடுப்புடவ தேவையில்லை, இந்த உடுப்படம் போறாண்டே கொழும்புக்கு நேர.
வீட்டு திட்டம் இந்த சைத் பிரேமாசா ஆட்சிக்கு வந்த கூட தான் எங்களுக்கு தந்தவர். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பதிவு போட்டு பத்தொன்பதுல தந்தேன் ஒரு லட்சத்தி ஓ சைத்து சைத்து
மைத்திரிபாலா மைத்திரிபாலா கேட்கணும்.
மைத்திரிபால சாய்த்து
சைத் பிரேமாசன் சைத்தின் பிரேம அவற்றை ஏழரை லட்சம் வீடுன்னு சொல்லி தந்தேன்.
ஓ
எல்லாருக்கும் ஒரு லட்சம் காசு தான் கொடுத்தாரு, அத்தி வேற காசோட இல்லை. ஆனால் அவர் வந்து ஓ டியோ வந்து வந்து சொல்லுவார், கட்டி காட்டுங்கோ, நாங்கள் த கட்டம் கட்டமாக காசு தருவோம் தருவோம் எல்லாம் மாறி அத்தி வேற கட்டி போட்டு பிறகும் லிண்டர் வரைக்கும் கட்டி போட்டுப்பேன். ஆனால் ஒரு காசுமே தெரியல. அதை பெரிய எத்தனைய முறை ஏஜிஎஸ்ல எல்லாம் போய் கதைச்சேன் நாங்கள் சண்டிலி பரிசல்ல கதைச்சி அவையர் ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. கச்சேரிக்கும் வந்து நாங்கள் ரெண்டு மூணு தரம் இப்பயும் வந்து ஆளுநர் ஆஃபீஸில் வந்து நிற்க அவைய கதவே திறக்கணும் இல்லை. அப்போ இப்படியே நாங்கள் இருந்தால் எங்களுக்கு வட்டிக்கு வாங்கித்தான் அந்த அத்தி வேரம் கட்டினதுகள் லிண்டர் வரைக்கும் கட்டினதுகள் மாறி மாறி ஜனங்கள் கட்டி போட்டு இருக்கு. ஆனால் இது வரைக்கும் அவையில் எந்த நடவடிக்கையுமே எடுக்க இல்லை.
இன்றைக்கு இப்போ பெரிய ஜனங்கள் எல்லாம் இப்போ நொந்து சின்ன பின்னமாக போயிருக்கப்பா.
சைத்து ஜெயிக்காதோட அப்படியே விட்டுட்டீங்க. ஆ எவ்வளோ சனங்கள் வந்து எவ்வளோ வட்டிகளுக்கு வாங்கி போட்டு கட்ட மாட்டாமல் இருக்கு.
இல்லை இந்த வீடு திட்டத்தை கொடுத்து வீடு திட்டம் கொடுக்க தேவையில்லை, இல்லாட்டியே நிப்பாட்டிருக்கலாமே.
தூக்கு போட்டு கூட சாகிற கட்டத்தில் இருக்குது தெரியுமா?
ஓ கடன் பண்ணினவன் தருவோம் விடுவான்.
ஆ வீடுகள்லாம் வீடுகள்லாம் நகைகளை கொண்டு அடைய வச்சுட்டு பிள்ளைகளுக்கு ஒரு வருத்த துன்பம் பண்ணாவே இன்னொரு வீட்டில் கொண்டே வச்சிருந்து பார்க்குதுகள். நிறைய ஜனங்களும் அதை வந்து வந்து நேராக பார்க்கலாம் தானே. இது அதுதான் வீட்டுக்கு தானே எங்களுக்கு அந்த மிச்ச காசை தர சொல்லி பிறகு பிறகு திரும்ப திரும்ப வீட்டு திட்டம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு எங்கட திட்ட குறை விட்டு தர சொல்லி
பிரச்சனை. இப்போ அவ சொன்னதானுங்க உங்களை விடுதலை தந்து ஒரு பூர்த்தி அடையலை, இடையில விட்டுட்டேன். நாங்களெல்லாம் மாறி ஜாலி எல்லாம் கடன் பட்டு போய் நிற்கிறோம். சரி, முழு ஜனம் அப்படி தான் நிற்குது. ஒரு வீட்டு திட்டம் தந்த நீங்கள் எங்களுக்கு நாங்கள் எத்தனை முறை வந்து கேட்டும் இந்த ஆதாரம் இந்த ஆதாரம்னு சொல்கிற சொல்லிய ஒரு பதிலும் இல்லையே, ஒரு செயல்பாடு ஒன்றும் சரியாக வரையிலையே. பாருங்க.
இப்போ நீங்கள் எத்தனை மணிலேருந்து இங்கே போராட்டம் செய்கிறீங்க?
ஆ
எத்தனை மணிலேருந்து இங்கே போராட்டம் செய்கிறீங்க?
இப்போ நாங்கள் ப பத்து மணிக்கு வந்துட்டோம்.
பத்து மணிலேருந்து இது வரைக்கும் உங்களை ஆளுநர் வந்து சந்திக்கல.
ஒரு ஆளுநர் வரவும் இல்லை, ஒரு தரம் வரவும் இல்லை. உங்கள் ஊரில் வந்து ரெண்டு மூணு பேரும் அந்த காய்ச்சி போட்டு போய் நான் உள்ளுக்கு இருக்குது.
இப்போ என்ன இப்போ முடிவு?
இப்போ என்ன அவரை வர சொல்லி தான் நாங்கள் நிற்கிறோம். வந்தால் நாங்கள் எங்களுக்கு பதில் என்னென்னு சொன்னால் நாங்கள் போகிறோம். ஆ அவர் சொன்னால் தானே போவோம். இல்லாட்ட நாங்கள் என்ன போகிறோம்? நெடுகலம் பாரம் போகிறோம் பாரம்ன்றா என்ன? ஆ ஆளுநர் அரசாங்கம் இவர் இந்த வடமான ஆளுநர் விட்டு கிடக்கு. இவர் தான் வந்து எங்களை பாய் இல்லை போகிற வந்து சொல்கிறோம்.
புதிய திட்டங்கள் கொடுக்கலாம் தானே. இப்போ புதிய திட்டங்கள் கொடுக்கலாம் இல்லைங்க. அப்படி என்ன பழைய திட்டங்களை எல்லாம் அப்படியே கைவிடுங்களா? அதே பாவம் தானே. சனங்கள்லாம் கடன் பட்டு கட்டுறாங்களா? அப்படி இப்படிலாம் இருக்குல்ல. கட்டாம குறையில விட்டுட்டு இருக்கிறாங்களா?
பாருங்க, எத்தனை படங்கள் எடுத்து வந்து வச்சிருக்கிறோம்.
அப்படியெல்லாம் நிறைய இருக்குதானே. என்ன சில சனங்கள் இப்போ இருக்க வீடு இல்லாதவர்கள் என்ன செய்திருப்பினோம்?
எவ்வளோ வீடு இந்த படங்கள் எடுத்து வந்து வச்சிருக்கேன்.
கடன் பட்டு கட்டியிருப்பினோம். போய் பேங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நகைகள் பேங்கில் இருக்கு. இப்போ வீடு இல்லாத சனங்கள் என்ன செய்யும்? கொண்டு கொண்டு பேங்கில் இருந்து கொண்டு தானே அந்த காசு எடுத்து தான் வீடு கட்டி போட்டு இருக்காங்க.
அட இதை வேலை மணி கொண்டு வந்து எல்லாம் பண்ணி அடைய வச்சா இதை தரம் போடுவோம்.
தெரியல. அப்படி நிறைய பிரச்சனை இருக்கு. இப்போ என்ன சொன்னேன், கொடுக்குற புது திட்டங்கள் கொடுக்குறீங்க, பழைய திட்டத்தை ஆ
ஒன்று தராம விட்டுருக்கலாம். நீங்கள் தந்து போட்டு இடையில எப்படி விட்டா என்ன பாடுபாடுது ஜனங்கள் பாருங்க.
புது திட்டம் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் பழைய திட்டத்துக்குரிய இதை பாஸ் பண்ணுங்கன்றத நாங்கள் ஜனங்கள் அதை தானே இருக்குது, வேற ஒன்றும் கேட்க இல்லை.
இப்போ புது திட்டங்கள், இப்போ புது அறியாமல் தானே புது திட்டங்கள் கொடுக்குறீங்க.
ஆ
இந்த பழைய வீட்டுக்காரர் என்ன உங்க அதை இதுக்கு இடமெல்லாம் நிற்குது.
அப்படி என்ன இந்த திட்டங்களை அப்படியே புது திட்டமாகும். எல்லாருக்கும் புது திட்டமாகி போட்டு அந்த காசையும் ஆ புது திட்டமாகி இதெல்லாம் பாஞ்சு புது புதிய திட்டம் எல்லாரும் காசை கொடுங்க, விஷயம்
ஓ எல்லாரும் புது திட்டமாகும்.
இங்கே இந்த வீட்டால் பாருங்க, நாங்கள் இந்த தோட்டம் செய்கிறோம்னு சொல்லி
முடிஞ்சு இல்லையோ?
ம் பாருங்க.
விவசாய லோன் எடுத்து இன்றைக்கு எங்களுக்கு ஓலை குடிசையில் இருந்த ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் மூன்று பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை எல்லாத்தையும் படிப்பிக்கிறோம், ஆனால் கமன் செய்கிறோம். விவசாயத்தால் மூன்று நாலு வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த முறையில் இன்றைக்கு இந்த வீட்டை திட்டத்தை நாங்கள் பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கிற நாங்கள் ஒரு முறையில் கட்டு முடிக்க வேணுமென்று சொல்லி கொண்டு வந்து இதாண்டு இன்றைக்கு நாங்கள் போய் சொல்லி எங்களோட விவசாய லோன் எடுத்து வீட்டுக்கு தான் போட்டிருக்கிறோம். பாருங்க புத்தாத்தை நம்பிக்கை இல்லைண்டா புத்தாத்தை பாருங்க, இங்கே நம்புவீங்களோ? இங்கே விவசாய லோனுன்னு எடுத்து இந்த வீட்டு திட்டத்துக்கு தான் நாங்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். ஏன் எங்களுக்கு மூன்று பொம்பளை பிள்ளைகள், அப்புறம் வீட்டு திட்டத்தை நாங்கள் வடிவா கட்டி முடிக்கணுமென்று சொல்லி அதுவும் இன்றைக்கு அந்த வீடு ஓலை குடிசையில் இருந்த நிம்மதி எங்களுக்கு இல்லை. இப்போ நாங்கள் சொந்த காசை வச்சு வீடு கட்டினால் இன்றைக்கும் சந்தோஷமாக இருக்கலாம். இன்றைக்கு வீடு அடை வச்சு ஒரு உறுதியை கொண்டு வீடு வச்சு வந்து வந்து கொண்டு நிற்க அந்த வீட்டில் இருக்க எங்களுக்கு நிம்மதி வருமோ? வராது. அப்போ அந்த வீட்டை துவாக்கி நாங்கள் நாளைக்கு கட்டாவிட்டா ஒரு பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறதுங்க வேற ஒரு வீட்டை துவாக்கி போட்டு வேறு ரோட்டு வழியாக திருகிறாருன்ற ஒரு கௌரவ பிரச்சனை. அதுக்காக இன்றைக்கு நாங்கள் இவ்வளோ கடன் பட்டிருக்கிறோம். ஆ இந்த விவசாய லோன் ஆறு லட்சம் எடுத்திருக்கிறோம். ஆ இது இந்த இது ஒரு வரிக்கத்தை ஒன்பது மாதத்தால் நாங்கள் அதுக்கு ஐம்பது லட்சம் கட்டவோம்.
இல்லை அப்படி இல்லையா முடியும். இது இப்படி சொல்லுவோம்.
ம்
அப்படி இல்லைன்னு சொன்னா ஒன்று செய்யுங்க. வேற என்ன சொல்லினா அது பழைய திட்டம் அப்படி அது கேன்சல் ஆ போச்சு அப்படின்னு சொல்லி ஏதாவது சொன்னா சரி ரைட் கேன்சல் ஆ போயிட்டு இல்லை அப்படி இல்லை எல்லாரும் திரும்ப பார்த்தீங்க புது திட்டம் வாங்குங்க, புது திட்டத்துக்குரிய காசை பாஸ் பண்ணுங்க, எல்லாருக்கும் சனம் கட்டி முடிக்கட்டும். சரிதானே? பழைய திட்டம் கேன்சல் ஆ போச்சு, அது சைத் பிரேமதாச ஒரு ஆட்சிக்கு வரக்குள்ள நீங்கள் கொண்டு வந்த திட்டம் அது கேன்சல் ஆ போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அப்போ இந்த திட்டம் தான் புது திட்டம் எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு வீட்டு திட்டம் கொடுக்குறீங்க.
ஓலை வீட்டில் இருந்தாலே நிம்மதியா இருந்தது.
சரியில்லை? இப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு வீட்டு திட்டம் கொடுக்குறீங்க, டோலை திட்டம் எல்லாம் கொடுக்குறீங்க. இது எல்லாத்தையும் புது திட்டமாகுங்க, எல்லாரும் கொடுங்க, விஷயம் முடிஞ்சது. இதுல வந்து சனம் ஒன்றும் வெயிட் பண்ண தேவையில்லை.
இப்போ இப்போ ஒரு இப்போ ஒரு ஆறு மாதம் முன்ன வந்து படம் எடுத்துட்டு போயினோம் வீடுகள் எல்லாம்
சரியில்லை? சரியா பழைய திட்டம் எல்லாம் கேன்சல். சரியா? உங்களுக்கு ஒன்றும் தடையிலான்னு சொல்லி சொன்னா இது எல்லாருக்கும் புது திட்டம் இல்லை. அப்போ புது திட்டம் உரிய வீட்டு திட்டத்துக்கு எல்லாரும் பாஸ் பண்ணுங்க, காசெல்லாம் கொடுங்க, சனம் மிச்ச வேலையில் அதை முடிக்கட்டும், பிரச்சனை முடிஞ்சு. இப்படி வந்து சனம் எல்லாம் காவல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
வந்து நேராக பாருங்க, வந்து பார்த்துட்டு பிள்ளை நாங்கள் காய்க்கிற பிள்ளைன்ற சொல்லுங்க.
தயவு செய்து தான் பேர் எடுத்ததை பார்த்தா இது இருக்கா போடும், எல்லாரும் பார்க்கட்டும் ஜனங்கள்.
இது எல்லாருக்கும் போடுங்க,
சரியில்லை? இது முக்கியம், இதான் முக்கியம். உங்களுக்கு சொல்லக்கூடிய இவ்வளோ இருந்தால் நல்ல பிள்ளைகள் இருக்கா போட்டு விடுங்க, இவ்வளோ ஜனம் பார்க்கட்டும்.
உலகமே பார்க்கட்டுமாப்பா.
பழைய திட்டம் உங்களுக்கு காசு அறியலாது, அதெல்லாம் கேன்சல் ஆக போச்சு, அது அவர் கொண்டு வந்த திட்டம் எல்லாம் கேன்சல் பண்ணி சொன்னா ரைட் ஓகே, ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எல்லா திட்டத்தையும் புதுசாக பதியுங்க, எல்லாரும் காசு பாஸ் பண்ணுங்க, விஷயம் முடிஞ்சது.
உலகம் வரதான்.
சரியில்லை?
ஆ என்ன
என்ன வருதுங்க? சரிதான். ஆ அது புது திட்டம், காசெல்லாம் கொடுங்க, சனம் வீடு வச்சுக்கிட்டு.
தமிழ் அரசியல்வாதிகள்கிட்ட இது சம்பந்தமாக முறைப்பாடுகள் கடிதங்கள் கொடுத்துறீங்களா?
தமிழ் அரசியல்வாதிகள் இப்போ எங்கட வரும் சைத்தின் ஆக்கள் எல்லாரும் வந்து எங்கள்கிட்ட உடனே இந்த
இல்லை, இப்போ நடப்பாண்டில் இருக்கிற
இப்போ நடப்பாண்ட நாங்கள் ஒன்று சொல்லலைங்க. இவள் மற்ற ஆக்கள் போய் ஒவ்வொரு மாநிலம் மாவட்டம் மாவட்டமாக போய் காய்ச்சிருக்கணும்.
ஒருத்தரையும் சொல்லல.
எல்லாரும் எல்லாரும் காய்ச்சி தான் இருக்கணும்.
ஆ
யார் அடைக்கணும் இங்கே ஒரு நடவடிக்கை? ஆனால் யார் அடைக்கணும்?
யாரும் எம்பி மேல்ட்ட கேட்கலையோ?
ஆ எம்பி மேலிட்ட போகல. உங்களை அனுரா வந்த அப்புறம் நீ அர்ஜுனா எல்லாரும் வந்து முதல்ல பேர் இல்லை தான். முதல்ல எங்களை பேர் வேறு எங்களை பேர் பிரவாண்ணா மற்றது எங்களை எங்களோட அளவடிக்க வந்த கொண்டவர் எலெக்ஷனில் அவைகள்தான் நாங்கள் எல்லாம் முறைப்பாடுகள் கொடுத்து லெட்டர்லாம் எழுத சொல்லி கொடுத்து இங்கே வீட்டு படங்கள் இந்த அவையோட காட்டுகள் எல்லாம் பாருங்க. இங்கே வீட்டு திட்டத்தின் காட்டுகள் இங்கே இங்கே இதெல்லாம் ஒட்டி விட்டவை. வீட்டு திட்டம் தந்துட்டு இதெல்லாம் ஒட்டி விட்டவை. ம் இதெல்லாம் நாங்களும் அப்படியே பத்திரமா வச்சிருக்கிறோம். இப்போ காய்ச்சா எங்களோட வந்து காய்ச்சி இப்படி செய்யணும் அப்படி இப்போ ஆறு மா நாலஞ்சு தரம் வந்து படம் எடுத்தோன்னு போடணும். இந்த வீட்டை பார்த்து பார்த்து இந்த திருத்திரம் இந்த திருத்தத்துக்கு காகிதாரம் தாரம் ஒன்றும் இல்லை.
ஊரல் வீடு ஊறி போச்சு. வீடு மாறிக்கு இருக்கேல அதுண்டா உண்டா இருக்கா மேலாது ஆட்டே இரவல் வீடுகள்லாம் நாங்கள் படுக்கிறது ராவில் வேந்து பகலுக்கு வந்தாங்க கா கறியை சோத்தை காய்ச்சி சாப்பிட்டு வீட்டை இரவல் வீட்டா போகிறோம் படுக்கிறோம். இது என்ன ஒரு ஒரு ஜனாதிபதியும் உங்களை திரும்பி பார்க்கணும் இல்லை, ஜிஎஸ் மேல கூட திரும்பி பார்க்கணும் இல்லை.
ஆ கொண்டு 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 வந்து ஒரு வட்டி ஆட்டுனா மிச்சம் ஆளுநர் அங்கே அங்கே போய் வர.
ஆளுநர் திருவாடமலை போறாரா, வவுனியாவுக்கு போறாரா?
நான் அவர் அவர் கட்டிட திறப்பு விழாவுக்கும் கட்டிட திறப்பு விழாவுக்கும் மற்றது இந்த
ඔයා සිංහල තේරෙනවනේ.
ஓ
දැන් කියන්නේ ඔයගොල්ලන්ගේ ප්‍රශ්න විසඳගන්න න්යාවේ.
ஓ
ප්‍රශ්න විසඳගන්න නම් හරිද?
ஓ
ආ පස් දෙනෙකුට ආ සර් හම්බෙන්න යන්න කියනවා. එහෙම බැරි නම් සර්ට එන්න බෑ කියනවා. පස් දෙනා එන්න ඇවිල්ලා ඔයගොල්ලෝ ප්‍රශ්න විසඳගන්න එන්න. එන්න. කැමති පාක් එන්න ඇවිල්ලා කතා කරලා යන්න. නෑ එහෙම එන්නේ නෑ යා.
அஞ்சு பேர் வேட்டா.
එහෙම මේ නෑ පොඩි මේ
இல்ல, அப்படித்தானே
ஓ
මෙහෙම කඩලා බිඳලා දැම්මොත් කියලා දානවා උසාවි මේවා රාජ්‍ය දේපල විනාශ කරන්න බෑ.
வாங்கடா போ, அஞ்சு பேரண்டாலும் போ, ஒண்ணு மாட்டாரு.
ඔයාට මේ ඔයාට ඕනේ විසඳගන්න නම් ගෙදර කෑ ගහගෙන යන්න පුළුවන් තරම් ඔෆිස් එකක් තියෙන ගොඩක් ඉන්නවා ඒකේ මිනිස්සුත් ඇවිල්ලා අද මහජන ඉන්නේ.
මම කෑ ගන්න එන්නේ සර්.
නෑ නෑ මේ බෑ මට බෑ. පහයි අරන්නේ පහයි. පස් දෙනෙකුට අවසර තියෙනවා. මට පර්මිෂන් නෑ. හරි. ඔයාට ඔයාට විසඳුමට එයා කැමති නැද්ද?
அஞ்சூறு பேர் வந்து நிக்கிறோம்.
Sir sir.
නෑ.
அஞ்சூறு பேர் வந்து நிக்கிறோம். இருபது பேரை விடுங்க.
එයාලට විසඳගන්න ඕනේ.
வேற
நீ போ இன்னொரு.
சரி,
மாட்டாங்க.